கற்பூர காந்தி தேகாய பிரம்மமூர்த்திதராய ச வேதசாஸ்திர பரிஜ்ஞாய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கிரகங்களிலேயே அதிகமான வலிமை சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான கிரகம் என்பது செவ்வாய். செவ்வாய் கிரகம் வலிமையாக இருந்த பட்சத்தில் உலகத்தில் பல விசேஷமான நன்மைகள் நடக்கும். காலபுருஷ தத்துவ ராசிக்கு முதன்மையான வீடாகிய மேஷ ராசிக்கு ராசிநாதனாக விளங்கக்கூடியவர் செவ்வாய். அதே போல காலபுருஷ ராசிக்கு 8ஆம் வீடாக, அதாவது மர்மமான ஒரு மனித வாழ்க்கையில நமக்கு புரியாத எத்தனையோ விஷயங்கள் தெரியப்படுத்துறதுக்காக ஒரு மறைவு ஸ்தானமாக 8ஆம் வீடு ஆயுள் ஸ்தானமாக செவ்வாய் வீடு கொடுக்கப்பட்டது. அதனுடைய பொருள் என்ன என்று பார்த்தால், காலபுருஷ தத்துவ ராசிக்கு ஆரம்ப வீடு செவ்வாய்ன்னா பூமி, பூமிக்காரகன். பூமி மேல வாழ்கின்ற சமஸ்த ஜீவராசிகளை அரவணைக்கும் தன்மை பூமிக்கு உண்டு. பூமியிலிருந்து தோன்றிய எல்லா பொருள் பூமிக்குள்ளே செல்கின்றது. இதுதான் அந்த பூமியினுடைய பரம தத்துவம். பஞ்சபூத தத்துவங்களிலேயே முதன்மையான தத்துவம் பூமி தத்துவம். அதுதான் பிருத்வி தத்துவம்னு சொல்லுவா. செவ்வாய் பலமா இருந்தா பூமிக்காரக்கனாகவும் பல தோட்டம் துறவிகள் நிலப்புலன்களை வாங்கக்கூடிய ஆற்றல மிக்கவனாகவும் இருப்பார். அதிகார அந்தஸ்துல அரசு போக வாழ்க்கை பெறதுக்கு செவ்வாய் ஜாதகத்துல பலமாக இருக்க வேண்டும். டிசம்பர் 28ஆம் தேதி செவ்வாய் பெயர்ச்சி நடக்குது. ஒவ்வொரு செவ்வாய் பெயர்ச்சி வரும்போது மிகப்பெரிய குழப்பங்கள் வரும். நமக்கு டிசம்பர் 28ஆம் தேதி செவ்வாய் பெயர்ச்சி நடந்தது. 2024 பிப்ரவரி 5ஆம் தேதி வரை செவ்வாய் 45 நாட்கள் தனுசு ராசியில் அமரப்போகிறார். அதே சென்ற செவ்வாய் பெயர்ச்சி நீங்கள் பார்த்தீங்கன்னா நவம்பர் 16லேருந்து டிசம்பர் 28 வரைக்கும் இருந்தது. இந்த காலகட்டத்தில் அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் மறைஞ்சதுனால அதிகார வர்க்கத்தில் ஏராளமான மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குது. அதாவது உலகளவில் நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் 8 கெட்ட ஸ்தானமாக இருக்கிறதுனால, செவ்வாய் நெருப்பு கிரகமாக இருக்கிறதுனால போர்கள், ஏன்னா செவ்வாய் என்ன நெருப்பு கிரகம் இல்லையா, வெடிகள், ஆபத்துகள், ஏராளமான தொந்தரவுகளை உலகம் சந்தித்ததுன்றதுல எந்த மாற்று கருத்து இல்லை. அதுக்கு என்ன காரணம்னா, கும்பத்தில் இருக்கின்ற சனி பகவான் அதாவது விருச்சிகத்தில் இருக்கின்ற செவ்வாயின்னு பார்க்கின்றார். அதே செவ்வாய் வந்து 4ஆம் பார்வையாக சனி பகவான் பார்த்திருக்கிறது. சனி பகவான் 10ஆம் பார்வையாக செவ்வாயின்னு பார்த்திருக்கிறார். இங்க என்ன பொருள் வைத்து கொள்ள வேண்டும் என்றால், செவ்வாய் வந்து பூமி, சனி வந்து ஆயுள். பூமி மேல் இருக்கின்ற மனிதர்களுடைய ஆயுள் காரணமின்றி பறிக்கிறதுக்காக இந்த செவ்வாய் சனியோட பார்வைகள் வரும் என்றது நாம் நன்றாக உணர வேண்டும். எப்போ செவ்வாய் சனியை பார்த்தானோ, செவ்வாய் சனி கூட்டணியாக இருந்திருக்குது. உலகத்தில் பூகம்பத்திலேருந்து ஆரம்பித்து மக்களை வந்து ஏதோ ஒரு பஞ்சபூத காரணத்தினால், நெருப்பினாலேயோ விபத்தினாலேயோ பூமினாலேயோ அதாவது பூகம்பத்தினாலேயோ பூமி சரிவு ஏற்படுறதுனாலேயோ வெடினாலேயோ யுத்தங்களாலேயோ மனிதருடைய வாழ்க்கை வந்து பறிபோகின்றது என்றது பொருள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து இப்போ இந்த செவ்வாய் பயிற்சி அந்த அஷ்டமஸ்தானத்தை தாண்டி தன்னுடைய சொந்த வீடாகிய விருச்சிகத்திலிருந்து பாக்யஸ்தானமாகிய காலபுருஷ தத்துவராசிக்கு பாக்யஸ்தானமாகிய 9வது வீட்டுக்கு தனுசுல வந்து செவ்வாய் பயிற்சி ஆகின்றது. அப்போ உலகம் வந்து மிகப்பெரிய நன்மை சந்திக்க போகுது என்று பொருள். இதுக்குன்னு செவ்வாய் நல்ல இல்லைன்னா உலகத்துல பயங்கரமான கஷ்டங்கள் வந்துடும். செவ்வாய் நெருப்பு கிரகம், செவ்வாய் வந்து யுத்த கிரகம், செவ்வாய் வந்து போர் கிரகம், போராளி, விடா பிடிச்சி, அதாவது சண்டை விட மாட்டான். செவ்வாயிலும் ஆரம்பிச்சது எதுவும் வந்து விடாது. சண்டைகள் அண்ணன் தம்பிக்குள்ள சண்டைகளை பாருங்க, 30 வருஷமா நீடிக்கும். 2 பேர்ல ஒருத்தர் காலியாகிற வரை சண்டை தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டு தான் இருக்கும். செவ்வாய் ரத்த உறவுல சண்டைகள், பங்காளி சண்டைகள் நீங்கள் பார்க்குறீங்க, பல தலைமுறை நீடிக்கும். இதெல்லாம் தப்பு. செவ்வாயினால் வரக்கூடியது தான் இந்த பிரச்சனை பூரா. அப்போ செவ்வாய் வந்து ஒரு கோவக்காரகன். ஆக செவ்வாய் பயிற்சி இருக்கும்போது ஒவ்வொரு பயிற்சிக்கு இதுக்கு இவ்வளோ முக்கியத்துவம்னா செவ்வாய் பயிற்சிக்கு ரொம்ப முக்கியத்துவம் தர வேண்டும். ஒவ்வொரு கிரகத்துக்கு நம்ம முக்கியத்துவம் தர வேண்டும். ஏன்னா செவ்வாய்னா பூமி சம்பந்தமான லாவாதேவிகள் நடக்கிறது, பூமி சம்பந்தமான பிரச்சனைகள் வருது, கோர்ட்டு சம்பந்தமான பிரச்சனைகள், போலீஸ் துறை சம்பந்தமான வழக்குகள், சீருடை துறைகளில் மாற்றங்கள், மிலிட்ரி முப்படைகளில் மாற்றங்கள், நாட்டுக்கு சம்பந்தமான எல்லா வகையான சீருடை துறைகளில் திடீர்னு குழப்பங்களோ அல்லது உயிர்வான் நிலைகள் அடையிறதுக்கு செவ்வாயினுடைய காரகத்துவம் ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. எல்லாத்தையும் விட செவ்வாய் வந்து இரத்த காரகன். இரத்த உறவுகளில் வந்து நல்ல ஒரு சுமூக உறவு நீடிக்க வேண்டும் என்றால் செவ்வாய் பலமாக இருக்க வேண்டும். ஆக செவ்வாய் தனுசு பிரவேசம் 28/12/2023 இருந்து 5/2/2024 வரை 45 நாட்டுகள் யுவராஜாவாக செவ்வாய் வலம் வருகிறார். 12 ராசிகளுக்கு எத்தகைய ஒரு யோகத்தை பூமிக்காரகன் தருவார், எத்தகையான ஒரு அதிருஷ்டத்தை அள்ளி கொடுப்பார், செவ்வாயினால் எத்தகையான நன்மைகள் திகழப்போகிறது என்றது இந்த பதிவின் மூலமாக ஒவ்வொரு ராசி அலசுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருஷபராசி அன்பர்களுக்கு வாழ்த்துக்கள். செவ்வாய் பயிற்சி மூலமாக எத்தகையான மகத்தான நன்மைகள் நீங்கள் பெறப்போகிறீர்கள். உங்கள் ராசிக்கு வந்து 7, 12 கூடியவனாக திகழக்கூடிய செவ்வாய் பகவான் இப்போ அஷ்டமஸ்தானத்துக்கு 8ஆம் வீட்டுக்கு குரு வீட்டுக்கு வந்திருக்கிறார். உங்களுக்கு விரயஸ்தானத்தை விரயாதிபதி வந்து அஷ்டமத்துக்கு வர்றது என்பது விபரீத ராஜயோகம். செவ்வாயினால வரக்கூடியது. செவ்வாய்னா பூமிக்காரகன். அப்போ பூமி மூலமா ஒரு திடீர்னு எதிர்பாராத தனலாபம் உண்டாகும். கடந்த டிசம்பர் நவம்பர் 16லேருந்து டிசம்பர் 28 வரை இருக்கின்ற காலகட்டத்தில் என்ன பிரச்சனைகள் நடந்திருக்குது? அதாவது வந்து உங்களுக்கு 7ஆம் பாவத்தில் செவ்வாய் அமர்வதனால கணவன் மனைவிக்குள்ள பல பிரச்சனைகள் சண்டைகள் கொண்டு வந்திருக்குது. பிசினஸ் பார்ட்னர்களுக்குள்ள ஏகப்பட்ட ஏமாற்றம் கொடுத்துருக்கிறது. பணம் நமக்கு கொடுத்த மாதிரி கொடுத்து ஏமாத்திருக்காங்க. தொழில் வர மாதிரி கண்ணில் காமிச்சு வந்த தொழில் வந்து மற்றவர்களுக்கு வருமானத்தை தந்தது, உங்களுக்கு ஏமாற்றம் மிஞ்சியது. அதே போல ஆஸ்பத்திரி வரையும் கொடுத்திருக்கிறது. குடும்பத்திலையும் கலகம் உண்டு பண்ணியிருக்கிறது. ரத்த சம்பந்தங்களை இழப்பு நேரிட்டது. இதுதான் இந்த 1.5 மாதத்தில் நடந்திருக்கு. இப்போ என்ன நடக்குது அப்படின்னும் போது அஷ்டமத்தில் நமக்கு செவ்வாய் வர்றதுனால விரையாதிபதி 12 சுபஸ்தானத்தில் வர்றதுன்றதுனால நமக்கு வந்து சில மங்கள காரியங்கள் நடக்கிறதுக்கு உண்டாகின வழி கிடைக்கிறது. காரணம் குரு பார்வை செவ்வாய் மேலே இருக்கிறது. ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து 8ல செவ்வாய் வந்தால் திடீர் நீண்ட காலமாக உயிர் பிரச்சனைகள், உயிர் சம்பந்தமான சொத்துக்களை வைக்க முடியாமல் பல பிரச்சனைகள், கோர்ட்டு கச்சேரியில் கோர்ட்டு வந்து நமக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்ததுக்கப்புறம் கூட அந்த சொத்து நம்ம கைக்கு சுவாதீனமாகாமல் இருக்கும். இல்லை சுவாதீனமாக வந்த சொத்து நம்ம விற்க முடியாமல் தவிச்சிருப்போம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு வில்லங்கமான சூழ்நிலை இருந்த சொத்துக்களை வந்து விற்பனையாகி நமக்கு நிறைய பணம் வர்றதுக்கு வழிகாட்டுகிறது. காரணம் என்றால் செவ்வாய் குரு வந்து ராசிகள் பரிவர்த்தனமாக இருக்குது. ராசி வந்து மேஷத்தில் வந்து செவ்வாய் இருக்கிறார், உங்களுக்கு விரயத்தில் குரு இருக்கிறாரு. ரிஷபராசி அன்பர்களுக்கு விரயாதிபதி வந்து அஷ்டமத்தில் இருக்கிறது. ஸோ இங்கு குரு பரிவர்த்தனம் நடந்திருக்கிறது. குரு பார்வையில் செவ்வாய் இருக்கிற விசேஷமான நன்மை உண்டு. ஆக சுப செலவுகள், எதிர்பாராத வருமானங்களை கொடுக்கறதுக்கு அதிக வாய்ப்பு, லாட்டரி ராஜயோகம், இது போன்ற நிலைகள் ஏற்படும். நிறைய பேருக்கு இங்கே ஒரு கேள்வி இருக்கும். அதாவது ஏற்கனவே எங்களுக்கு வந்து கடன் இருக்குது சுவாமி, நாங்கள் தொழிலுக்காக கடன் பண்ணியிருக்கிறோம், வருமானம் இல்லை, எதிர்பார்த்தத அளவுக்கு பணங்கள் இல்லை, அப்படி இருக்கிற நேரத்தில் நாங்கள் எப்படி வந்து கடனை வந்து திருப்பி நாங்கள் மேலும் எப்படி நன்மை பெற முடியுமானா அதுதான் இங்கே தான் நமக்கு. ஏன்னா ஜாதகத்தில் வந்து நீங்கள் எதிர்பார்க்கறது நேரத்தில் பணம் கொடுக்காது, நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் பணம் கொடுக்கறது தான் ஜோதிடம். ஜோதிடம்னா நமக்கு தெரியாதது, என்ன நடக்கிறது, என்ன கர்மா நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்கீங்க தெரியாது இல்லையா? அதுதான் கிரகங்களை கொடுக்கக்கூடிய நன்மை. ஆக நமக்கு இங்கே உங்களுக்கு எதிர்பாராத சொத்தோ, எதிர்பாராத ஒரு சுகமோ, எதிர்பாராத ஒரு பணமோ இங்கே வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. சுப நிகழ்ச்சிகளுக்கு தேவையான வருமானம் வந்து ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வந்து சேரும். பூமி மூலமாக நீண்ட வருஷங்களாக பிரச்சனை பண்ண முடியாது. அதில் பாருங்கள், 10 வருஷமாக கேஸு எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, திடீர்னு ஒரே மாதத்தில் அது செட்டில்மெண்ட் ஆயிரும். அந்த மாதிரி ஒரு திருப்பு முனை நடக்கக்கூடிய நேரமாக கருதப்படுகிறது. ஆக இந்த செவ்வாய் பெயர்ச்சி வந்து ரிஷபராசி நம்மளுக்கு மிக சாதகமாக இருக்கிறது. 8ஆம் வீட்டில் மறையிறது என்பது நம்ம குரு பார்வையில் இருக்கிறதுனால தான் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏழுக்குடையவன் 8இல் இருக்கிறார். ஏழுக்குடையவன் 8இல் இருக்கிறது என்பது கணவன் மனைவி வழியே வரக்கூடிய நன்மைகளுக்குள்ள, கூட்டு பார்ட்னருக்குள்ள வரக்கூடிய நன்மைகள் கூட குரு பார்வையில் இருக்கிறதுனால சுபிக்ஷம் அடைகிறது. ஆக ரிஷபராசிக்கு நம்மளுக்கு என்ன நன்மை இங்கே காத்திருக்க போகுதுன்னா, நம்ம கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும், அதன் மூலமாக தொழில் விஸ்தரிக்கலாம். இளைய சகோதரர்களுக்குள்ள நமக்கு ஒரு நன்மை காத்திருக்கிறது, செய்யலாம். அதுக்கப்புறம் தாய் வழியே நமக்கு ஒரு ஆதரவு கிடைக்கிறது, குடும்பத்தில் ஒரு நன்மை கிடைக்க போகிறது, வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு பாக்கியம் இருக்கிறது. அதுக்கப்புறம் நமக்கு வந்து இன்னும் சொல்ல போனால் தொழில் ரீதியாக எதிரிகள் கோர்ட்டு வழக்குகள் வந்து வெற்றி பெற போகிறீர். குடும்பத்தில் சொந்த பந்தங்களை பார்ட்னர்ஸுக்குள்ள நல்ல நன்மைகள் காத்திருக்கிறது. எதிர்பாராத தன வரவு உண்டு. பாக்கியம் பல மடங்கு பெறுகிறது. பாக்கியாதிபதி தொழில் ஸ்தானத்தில் வலிமையாக இருக்கிறார் சனி பகவான். தொழில் விஸ்தரிக்கக்கூடிய பாக்கியம் இருக்குது. உத்தியோகத்தில் உயர்வு இருக்குது. மேலதிகாரிகள் நன்மை உண்டு. எல்லா வகையிலும் ரிஷபராசி எதிர்வரும் பிப்ரவரி 5ஆம் தேதி வரை, அதாவது 5/2/2024 வரை செவ்வாய் பெயர்ச்சியில் மகத்தான நன்மைகள் வந்து ரிஷபராசி நடக்க போகிறது. சர்வேஜனா சுகினோ பவந்து.